ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மழை அரசியல். அது என்னங்க மழை அரசியல்? மழையை வச்சு மக்கள்கிட்ட பண்ற அரசியல் தான். இவங்களுக்காக நிரந்தர தீர்வு செய்ய முடியும், ஆனா அதை செய்ய மாட்டாங்க. யாருன்னா தமிழகத்தை ஆளக்கூடிய அரசியல் தலைவர்கள். இவங்களா இப்ப ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்களா என்றால் கிடையாது. இரண்டு பேருமே தான். ஏன் இரண்டு பேருமேன்னா, இந்த தமிழகத்தை பல வருட காலமாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சென்னையில எப்ப பார்த்தாலும் இந்த மழை வந்தாலே அங்கங்க நீர்கள்லாம் தேங்கி மக்கள் வந்து அல்லோலப்பட்டுட்டு இருக்காங்க, அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாம. ஆனா இதற்கெல்லாம் வடிகால் அமைத்து ஒரு நிரந்தர தீர்வை எட்ட முடியும்னா முடியும். ஆனா அதை அவங்க செய்ய மாட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? இதுவும் அரசியல் தான். என்ன அரசியல்? மழை காலங்களிலே வந்து அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஒரு குடையை பிடித்து கொண்டு பார்வையிட்டு அந்த தண்ணியை அப்புறப்படுத்துவது போல் ஒரு செயல்பட்டு இறங்குவார்கள், மோட்டார்களை வைத்து. அப்ப அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களை கவர்வதற்கு. ஆனா வடிகால் அமைத்து அதற்கு நிரந்தர தீர்வு காண முடியும்னா முடியும். ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இதுதான் ஓட்டு அரசியல். ஆஹா, நமக்காக வந்து வேட்டியை மடிச்சு கட்டி கொண்டு இந்த மழையில வந்து நம்மளுக்காக செய்யறாரே அப்படி என்று மக்கள் எண்ணுவார்கள் என்று அவர்களுடைய நினைப்பு. இந்த மெட்ரோ பணிகள்லாம் வந்து எவ்வளவு காலமா நடந்துட்டு இருக்கு. அதே போல இவங்க வந்து அதற்கான ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி அனைத்து வடிகால்களையும் நிரந்தரமாக இணைத்து தூர்வாரி பராமரித்து நீர்நிலைகளை சென்றடைகிற மாதிரி அவங்க செய்யலாம். ஆனா அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? இதுதான் காரணம். இரண்டு ஆட்சிகளும் மாறி மாறி வந்தாலும் இவர்கள் இந்த அரசியலுக்காக இதை அவர்கள் இப்படியே மக்களை வைத்திருக்கிறார்கள். அது மட்டும்தான் காரணமா? இல்ல, இதற்காக எவ்வளோ செலவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டிற்கும் கால்வாய் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பணங்கள் தூர்வார ஒதுக்கப்படுகிறது. ஆனால் சரி செய்கிறார்கள் என்றால் இல்லை. இந்த மாதிரி அதற்காக ஒதுக்கிவிட்டு இவர்களை அதை ஒதுக்கி பாக்கெட்டில் போட்டுக்கொள்வது. அதற்காகத்தான் இவங்க இன்ன வரைக்கும் நிரந்தரமாக ஒரு தீர்வு எடுக்கப்படவில்லை என்று நம்ம சொல்ல அனைத்து மக்களும் சொல்றாங்க. ஏன்னா இதை செய்தியில பார்த்திருப்பீங்க, இந்த ஆட்சி வந்தாலும் அப்படிதாங்க இருக்கு, அந்த ஆட்சி வந்தாலும் அப்படிதாங்க இருக்கு, எந்த ஆட்சி வந்தாலும் மக்களுடைய நிலைமை அப்படிதான் இருக்குன்னு புலம்புறாங்க. அதற்கு காரணமே இதுதான். இதுதான் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் அரசியல், மழைக்கான அரசியல் அப்படி என்பதை. பல காலமா இந்த கால்வாயெல்லாம் இணைக்கப்படாமல் நீர்நிலையெல்லாம் அங்கங்க அப்படியே தேங்கி இருக்கு மழை காலங்கள்ல. அப்ப இதை சரி பண்ண முடியும் என்பது எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் சரி செய்து விட்டா நம்ம அந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த அரசியல் தலைவர்கள்லாம் வந்து மக்களுக்காக நல்லது செய்யற மாதிரி இந்த கொடையை பிடிச்சிட்டு வந்து ஷோ காட்ட முடியுமா? உணவு பொட்டலங்களை தருவார்கள். இதெல்லாம் எதற்கு? அரசியல்ல இதெல்லாம் ஒரு யுக்தி, ஓட்டு வாங்கணும், அவங்க மனசுக்குள்ள நம்ம இருக்கணும் அப்படின்னு. இதெல்லாம் நீங்க வந்து நிரந்தரமா செய்து விட்டால் அவர்களை நீங்க நினைச்சு பார்ப்பீங்களா? உங்களுக்கு தேவை இருக்கிற வரைக்கும் தான் நீங்க அவங்கள்ட்ட போவீங்க. பிரச்சனை இருக்கிற வரைக்கும் தான் மக்கள் நம்மளை பார்ப்பான். அவனுக்கு பிரச்சனை இல்லைன்னா நம்மளை தேடி அவன் ஏன் வரப்போறான்? அதனால மக்களை என்னைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே வச்சிருக்கணும். அதுதான் இந்த அரசியல் தலைவர்களுடைய நிலைப்பாடு. இதுதான் மக்களே உண்மை. இதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீ வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அரசியல் புரிதல். இதுதான் அரசியல்னு சொல்லுவாங்க, அரசியல் செய்யறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையால மக்களுக்காக நிரந்தரமாக எவன் உழைக்க இங்க வரானோ அவன்தான் நிரந்தர தலைவன். ஆனா இதுவரை அந்த மாதிரி ஒரு தலைவன் இங்க வந்ததில்லை. அதற்காகத்தான் நமக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது. அந்த மாற்றம் நம்மால் தான்.